ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். நீங்கள் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து உங்கள் மொபைலுக்கு ஈஸியாக ரிங்டோன் செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்படின்னா நம்ம வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த மொபைலுக்கு ரிங்டோன் செட் பண்ண முடியும் அப்படின்னா, விவோ ரெட்மி தான் வந்து ஈஸியாக செட் பண்ண முடியும். ரிங்டோன் செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உங்களுடைய தின் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெட்மி மொபைல் ரெட்மி விவோவில் தின் ஆப் இருக்கும். எப்படியும் தின் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. தின் ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதில் ஒரு ஐக்கான் மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க மூணாவதாக. இந்த ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இந்த ஐக்கானை டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக தின் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழால வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோன் அப்படின்ட்டு இருக்குது. அந்த ரிங்டோனுங்கிறத டச் பண்ணிக்கோங்க. ரிங்டோனுங்கிறத டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செட்டிங் ஓப்பன் ஆயிரும். செட்டிங்கில் நான் வந்து ஏற்கனவே ரெண்டு ஒன் செட் பண்ணி வச்சுருக்கனால 2 3 ரிங்டோன்ஸ் என்னதுலேயே வந்து காட்டும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு அப்படின்றதுனா அது வந்து மொபைலோட ரிங்டோன், நார்மலான கம்பெனி ரிங்டோன். இதில் வந்து இப்போ நீங்கள் புதுசாக செட் பண்ண போகிறீங்க உங்கள் மொபைலில் சாங் அப்படின்னா இங்கே வர ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்க உங்கள் சாங்கை அப்படின்னா ரெக்கார்டு அப்படின்ட்டு அதை டச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபைல் மேனேஜரில் சாங் இருக்குது அப்படின்னா ஃபைல் மேனேஜரை டச் பண்ணிக்கோங்க. ஃபைல் மேனேஜர்லேருந்து சாங் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் மியூசிக் ஆடியோ பிளேயரில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதுலேயும் நீங்கள் போய் ரெண்டும் செட் பண்ணிக்க முடியும். நான் வந்து ஃபைல் மேனேஜரில் தான் என்னுடைய சாங் எல்லாமே ஃபைல் மேனேஜரில் தான் இருக்கும். அதனால் ஃபைல் மேனேஜர் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஃபைல் மேனேஜர்னால் ரெண்டாவது செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபைல் மேனேஜர் வந்தோடனே இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சாங்ஸ் எல்லாமே வருது. அதில் ஒரு சாங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணவும் ப்ளூ கலரில் சைடில் வந்து டிக் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சரி அப்படின்னு இருக்கும். அந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டோன்னா செட் பண்ண இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பயன்படுத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க.
அதை டச் பண்ணீங்க அப்படின்னா அழைப்புதலுக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குது. அழைப்புதலுக்கு அப்படின்னு டச் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிங்டோன் செட் ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்படி தான் நீங்கள் வந்து உங்களுடைய ரெட்மிலேயோ அல்லது விவோலேயோ இப்படி தான் நீங்கள் வந்து ரிங்டோன் செட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போனா தான் நாங்கள் ஒரு வீடியோ முடிச்சுன்னா வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.